துபாய் காவல்துறையுடன் இணைந்து உலகளாவிய ஆலோசனை நிறுவனமான EY நடத்திய ஒரு புதிய ஆய்வின்படி துபாயின் வலுவான பாதுகாப்பு கட்டமைப்பு மற்றும் திறமையான நீதி அமைப்பு ஆகியவை குறைந்த குற்ற விகிதம் கொண்ட ஒரு சமூகத்தை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகித்துள்ளன. பொது பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக துபாய் காவல்துறை நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கு. அது மூலமா பொருளாதார நன்மையும் நமக்கு கிடைச்சிருக்கு. சமீபத்திய ஆண்டுகளில் குறைந்து வரும் குற்ற விகிதங்கள் துபாயின் பொருளாதாரத்திற்கு 63.9 பில்லியன் திர்ஹம் முதல் 102.3 பில்லியன் திர்ஹம் வரை ஆதரவளிச்சிருக்கு. 2024ஆம் ஆண்டில் அமீரகத்தின் பொருளாதாரத்தில் 14 முதல் 23 சதவீதத்திற்கும் சமம் என்றும் இந்த ஆய்வு மதிப்பிட்டிருக்கு. பாதுகாப்பு மற்றும் நீதி அமைப்பிற்குள் ஒரு முக்கிய நிறுவனமாக துபாய் காவல்துறை ஆண்டுதோறும் GDPக்கு நேரடியாக 31.8 பில்லியன் திர்ஹம் முதல் 50.9 பில்லியன் திர்ஹம் வரை பங்களிக்குது. இது உள்நாட்டு உற்பத்தியில 7 முதல் 11%. ஐக்கிய அரபு அமீரகம் உருவாவதற்கு கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு முன்பு ஜூன் 1, 1956 அன்று நிறுவப்பட்ட துபாய் காவல்துறை இப்பகுதியின் மிகவும் மேம்பட்ட சட்ட அமலாக்க அமைப்புகள்ல ஒன்றா வளர்ந்திருக்கு. நைஃப் கோட்டையில் அதன் ஆரம்பகால செயல்பாடுகள் முதல் 1973இல் நிறுவப்பட்ட அதன் நவீன தலைமையகம் வரை இந்த துறை புதுமையான காவல் நுட்பங்களை ஏற்றுக்கொள்வதில் ஒரு முன்னோடியாக இருந்து வருது. குற்றத்தடுப்புக்கு அப்பாற்பட்டு சமூக நம்பிக்கையை வலுப்படுத்தல், வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தல், சுற்றுலா மற்றும் வணிகத்திற்கான விருப்பமான உலகளாவிய இடமாக துபாயை நிலைநிறுத்துதல், இது எல்லாத்துலயுமே துபாய் காவல்துறை பங்களிக்குது. துபாயின் பாதுகாப்பான சூழல் சுற்றுலாவின் முக்கிய உந்து சக்தியா மாறியிருக்கு. இது ஆண்டுதோறும் 7 முதல் 12 மில்லியன் பார்வையாளர்களை ஈர்க்குது. துபாய் காவல்துறையின் பங்களிப்பு மட்டும் 4 முதல் 6 மில்லியன் சுற்றுலா பயணிகளுக்கு, அதாவது மொத்த வருகையில் 19 முதல் 33% மதிப்பிடப்பட்டிருக்கு. 2024ஆம் ஆண்டில் துபாயின் பாதுகாப்புக்கான நற்பெயர் கூடுதலாக 3.6 பில்லியன் திர்ஹம் முதல் 5.8 பில்லியன் திர்ஹம் வரை வெளிநாட்டு நேரடி முதலீட்டை ஈர்த்திருக்கு. இதில் துபாய் காவல்துறையின் பங்கு 1.8 பில்லியன் திர்ஹம் முதல் 2.9 பில்லியன் திர்ஹம். உலகின் மிகப்பெரிய தொழில்துறை சேவை நிறுவனங்களில் ஒன்றான EY 1995 முதல் 2021 வரையிலான 50 நாடுகளின் தரவுகளின் அடிப்படையில் ஒரு பொருளாதார அளவியல் பகுப்பாய்வை பயன்படுத்தி இந்த ஆய்வை நடத்தி வருது. அதன் முடிவில் பாதுகாப்பு என்பது ஒரு சமூக தேவை மட்டுமல்ல, அது ஒரு சக்தி வாய்ந்த பொருளாதார உந்து சக்தி அப்படிங்கிறத சொல்றாங்க. அமீரகத்தின் நிலையான வளர்ச்சியில துபாய் காவல்துறையை ஒரு மைய சக்தியாக அது சுட்டிக்காட்டியிருக்கு.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.